Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா சூப்பராக ஒரு ஈவினிங் டிஃபன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஜவ்வரிசி வச்சு நீங்கள் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு பவுலில் ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாவு ஜவ்வரிசி தாங்க. இது கூடவே ஒரு கப்பு வந்து நல்லா புளிக்காத தயிருங்க. நல்லா திட்டமான தயிராக எடுத்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் சுவைக்காக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. 4லேருந்து ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறி வந்தால் போதுங்க. நமக்கு ஜவ்வரி ஊறத்துக்கு மட்டும் தாங்க டைம் எடுக்கும். ஆனால் ஊறினதுக்கப்புறம் செஞ்சு முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு 5 நிமிஷம் தான் ஆகும். அவ்வளோ சீக்கிரம் செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம மூடி வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் போல் வெயிட் பண்ணலாம். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள், ஜவ்வரிசி எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குன்ட்டு. இப்போ இது கூடவே ஒரு பெரிய சைஸ் நறுக்குன வெங்காயம் அதை சேர்த்துக்கோங்க. பழுத்த மிளகாய் ஒரு 2 மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி தூளாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கையை விட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அது கூடவே நல்லா வாசனைக்காக ஒரு அரை ஸ்பூன் சீரகம். நம்ம சீரகம் முதல்ல சேர்த்து நல்லா பிசைஞ்சோம்னா கொஞ்சம் கலராக வந்துடும், பார்க்கறதுக்கு லுக்னஸ் இருக்காது. அதுக்காக கடைசியாக பிசைஞ்ச சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த டைமில் வந்து நீங்கள் கொஞ்சம் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்ததுக்கப்புறமா நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து உப்பு சரியாக இருக்கா பார்த்து எடுத்திருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த அளவுக்கு உள்ளங்கை எடுத்து நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இதே போல் இருக்கிற ஒவ்வொரு உருண்டையும் நாம் இப்போ திரட்டி ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஜவ்வரிசி வச்சு நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து நீங்கள் காலை டிஃபனாகவும் எடுத்துக்கலாம் செஞ்சு. சாயங்கால டைமில் பசங்களுக்கு ஸ்கூல் வரப்போ செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை புதினா சட்னி சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்றை போல் திரட்டி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து குழிப்பணியாரம் கல்லை வந்து நல்லா சூடு ஏற்றிட்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேணால் கூட கொஞ்சம் நெய் கூட சேர்த்துக்கலாங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு ஒவ்வொரு பீஸாக உருட்டி நாம இதில் சேர்த்துக்கலாம். பணியாரக்கல்லை நல்லா ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உருண்டைகளை அதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா நிதானமாக மெல்ல மெல்ல நல்லா உருட்டி உருட்டி மாற்றி மாற்றி பண்ணிங்கன்னா நமக்கு ஒன்றை போல் ஒரே மாதிரி கலர் நல்லா வெந்து வருங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இதே மாதிரி ஒவ்வொன்றா வந்து எடுத்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க.
இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி வச்சு நாம் சூப்பராக ஒரு யூனிக் டிஃபன் ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்னது போல் இது வந்து நமக்கு ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தாங்க ஒரு டைம் எடுத்துக்கும். ஆனால் செய்யறது ரொம்ப சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். 5 நிமிஷம் தான் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ட்டு வராங்கன்னா இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. அவ்வளோ ஈஸியான ஒரு யூனிக் டிஃபன் தான். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை நான் எடுத்து நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். மேலே வந்து நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு இருக்குங்க. உள்ளே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கலர் பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ATN Magi சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் கண்டிப்பாக ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.